எல்லோருக்கும் வணக்கம். திருவள்ளூர் JN road oil mill பகுதியிலே ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெறும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சிறப்பான அபிஷேகம், சிறப்பான அலங்காரம், தீப ஆராதனை, அது மட்டும் இல்லாமல் மக்கள் வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த திருவள்ளூர் நகரத்தில் வைத்திய வீரராகவர் பெருமாள் கோயில் அமைந்திருக்கு. இங்கே அமைந்திருக்கக்கூடிய வைத்திய வீரராகவருடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அந்த தர்ப்பணம் நேரடியாக பித்ருக்களை போய் சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த பழக்கம் தொன்று தொட்டு கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பித்ருக்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் அமாவாசைக்கு வந்து திதி கொடுப்பாங்க. இந்த திதி கொடுக்கக்கூடிய இந்த மக்களுக்காக, இங்கே திதி கொடுக்க வர வெளியூர் மக்களுக்காக ஒரு அன்னதான நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஆலயத்தில் அன்னதானத்தை அமாவாசை அமாவாசைக்கு சிறப்பாக நடத்தின்னு இருக்கோம். மாதா மாதம் அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலில் பகல் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெறும். அதே வேளையில் இந்த வீரராகவர் கோயிலுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் இந்த அன்னதானத்தை வந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழ்த்திட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது. இந்த மாதம் மாதம் நடக்கக்கூடிய அந்த அன்னதானத்துக்கு சரவணகுமார் கஜலக்ஷ்மி அப்படின்றவங்க உபயதாரராக இருக்காங்க. திருவள்ளூர் வீரராகவர் பெருமாள் அப்படின்றது பழமையான பேர் என்ன அப்படின்னா எவ்வுள் கிடந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கும் பெருமாளுக்கும் பேர். பெருமாளுடைய பேர் தான் எவ்வுள் கிடந்த பெருமாள் அப்படின்றது. அந்த பேர் தான் இப்போது திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு மருவி திருவள்ளூராக மாறி எல்லாரும் அழைச்சின்னு இருக்காங்க. திரு எவ்வுள் கிடந்த பெருமாள் அப்படின்றவுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல முன்னொரு காலத்தில் பெருமாளுடைய பக்தர் வந்து தன்னுடைய இதயத்தில் வச்சு பெருமாளை பூஜித்ததாகவும், அதனால் எவ்வுள் கிடந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய குளம், இந்த திருக்குளத்தும் ரொம்ப விசேஷமானது. 9 மூலைகள் கொண்ட ஒரு குளம். இந்த குளம் வந்துட்டு 9 மூலைகள் உள்ளதனால் இந்த இடத்துல வந்துட்டு இந்திரனுக்கு சாப விமோசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வைத்திய வீரராகவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. ஏன் இந்த வைத்திய வீரராகவர் அப்படின்னு சொல்லி சொன்னால், நோய் இருக்கிறவங்க வந்து இந்த குளத்தில் குளிச்சுட்டு பெருமாளை வந்து வணங்கினா அவங்க நோய் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம். அவங்களுடைய வேண்டுதலாக பால் வந்து இந்த குளத்தில் வந்துட்டு கரைப்பாங்க. அதே போல் வெல்லத்தை வந்து இந்த குளத்தில் கரைப்பாங்க. இந்த பால் வந்து எப்படி அந்த தண்ணியில் கலந்து இல்லாமல் போகுதோ, வெல்லம் எப்படி அந்த குளத்து நீரில் கரைஞ்சி இல்லாமல் போகுதோ, அதுபோல் நோய் வந்து அவங்க உடம்புலேருந்து இல்லாமல் கரைஞ்சி போயிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது இன்றளவும் கண்கூட நாங்கள் பார்க்குறோம். எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறுது. அவங்க வந்து வெல்லம் கரைக்கிறதையும் அதே போல் பால் ஊற்றுறதையும் குளத்தில் நாங்கள் இங்கே நிறைய பார்க்குறோம். பித்திருக்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இப்படி வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வந்து நிறைய பேர் இந்த கோயிலில் திதி கொடுக்குறாங்க. இங்கே திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இங்கே திதி கொடுத்தா அது நேரடியாக பித்திருக்களுக்கு போய் சேரும். இப்படி நேரடியாக பித்திருக்கள் உடனடியாக போய் சேர்றதுனால பித்திருக்களுடைய சாபம் நீங்கி அவங்க குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் பித்திருக்களுடைய சாபம் நீக்கிறதுக்காகவும் பித்திருக்களுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காகவும் நிறைய பேர் வந்து இங்கே வந்து கூடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா எண்ணில் அடங்காத ஒரு கூட்டம் இந்த திருவள்ளூர் நகரத்தில் எங்கே பார்த்தாலும் கூட்டம் வந்து இரவு தங்குவாங்க. எங்கே பார்த்தாலும் கூட்டமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆலயம்தான் இந்த வீரராகவ பெருமாள். இப்படிப்பட்ட சிறப்பான ஆலயத்துக்கு திதி கொடுக்கவும் தரிசனம் பண்ணக்கூடிய வர மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஆகவே தான் இந்த அன்னதானத்தை நாங்கள் சிறப்பாக செஞ்சுன்னு இருக்கோம். நன்றி, வணக்கம்.